ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நாம ஸ்ரீ பக்தமாலா அப்படிங்கிற அந்த புஸ்தகத்துல இருந்து ஸ்ரீ நாபகோஸ்வாமி ஹனுமானை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான ஒரு லீலையை வந்து சொல்லியிருக்கிறாரு. அது என்னங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். அதாவது ஆஹ், பகவான் ராமச்சந்திரர் அவர் லங்காவுக்கு போய் ராவணை எல்லாம் ராவணனை வந்து வதம் செஞ்சுட்டு விபீஷணனை வந்து அரியணையில அமர்த்திட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து அஹ், அயோத்தியாவுக்கு வந்துடுறாரு. அப்போ அயோத்தியால வந்து பகவான் ராமச்சந்திரருக்கு ஆஹ், பட்டாபிஷேகம் நடக்குது. ஸோ அந்த பட்டாபிஷேகத்துக்கு நிறைய நாட்டுல இருந்து மன்னர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. விபீஷணனும் அங்க வந்திருக்கிறார். அப்ப எல்லாருமே வந்து பகவான் ராமச்சந்திரருக்கு ஒரு மிக உ- மிக உயர்ந்த ஒரு விலைமதிப்பற்ற ஒரு அன்பளிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஹிருதயத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம். ஸோ எல்லாருமே வந்து என்ன பெஸ்ட் வந்து ராமருக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க நாட்டுல இருந்து பெஸ்ட் வந்து கொண்டாந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ராவன் ஆஹ், விபீஷணன் வந்து ஒரு அற்புதமான ஒரு நெக்லஸ் பண்ணி கொண்டு வர்றார். அந்த நெக்லஸ்ல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டா, அந்த நெக்லஸ்ல பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய கற்கள் அது எல்லாமே வந்துட்டு ஆஹ், பாற்கடலை கடையும் போது அதுல இருந்து வெளியில வந்த விலைமதிப்பற்ற அந்த கற்கள் தான் அது. ஸோ ராவணன் எப்போ வந்து ஆஹ், சொர்க்கத்தை வந்து அட்டாக் பண்ணானோ அப்போ இந்திரன் கிட்ட இருந்த அந்த விலைமதிப்பற்ற அந்த கற்கள் எல்லாம் வந்து ராவணன் என்ன பண்ணிட்டான், அங்கிருந்து எடுத்துட்டு வந்துட்டான். ஸோ அது வந்து லங்கால இருந்தது. இப்போ விபீஷணன் இந்த மாதிரியான ஒரு விலைமதிப்பற்ற இந்த கற்கள் இது வந்து ஆஹ், நம்ம வந்து பயன்படுத்தி என்ன பண்ண போறோம், இது நம்ம வந்து பகவான் ராமருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்ன பண்றாரு, அந்த ஆஹ், நவரத்னங்களான அந்த கற்கள்ல வந்து என்ன பண்றாரு, ஒரு அற்புதமான ஒரு மாலை வந்து செய்றார், ஒரு நெக்லஸ் பண்றார். அதை பகவான் ராமருக்கு வந்து ஆஃபர் பண்றார் அந்த பட்டாபிஷேகத்தப்ப. அதை பார்த்து எல்லாருக்குமே வந்து ஆச்சரியம், இப்படி ஒரு அற்புதமான ஒரு நெக்லஸ் நாங்க இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே. எல்லாருக்குமே மனசுக்குள்ள வந்து ஒரு ஆசை, இது நமக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி. ஆனா அப்கோர்ஸ் பகவானுக்கு கொடுக்கறது கரெக்டு அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து அதை பார்த்து ஆச்சரியமா இருக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துல ஹனுமானும் இருக்கிறாரு. அவருக்கு அதை பத்தின ஒரு ஒரு விதமான ஒரு ஆஹ் சிந்தனையுமே இல்லை அதை பத்தி. அவர் எப்போதும் வந்து பகவானுக்கு என்ன மாதிரியான சேவை பண்றதுன்ற அந்த ஒரு ஸ்மரணத்துல அவர் பாட்டுக்கு இருக்கிறார். அப்போ பகவான் வந்து அந்த மாலையை பார்த்துட்டு, இது ரொம்ப அற்புதமா இருக்கு, ரொம்ப நன்றி எனக்கு நீ கொடுத்ததுக்கு. ஆனா இதை நான் வந்து இன்னொரு ஒரு சிறந்த நபருக்கு நான் வந்து கொடுக்கலாம்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து பெஸ்ட் சர்வீஸ் பண்ண ஒரு டிவோட்டிக்கு இதை நான் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பகவான் ராமச்சந்திரர் என்ன பண்ணாரு, அந்த நெக்லஸ் வந்து ஹனுமானுக்கு கொடுத்தார்.
இப்போ ஹனுமான் அதை வாங்கி பார்த்தாரு. நல்லா தான் இருக்கு, ஆனா வந்து இந்த மாதிரியான ஒரு விலை மதிப்பற்ற ஒரு நல்ல இந்த நெக்லஸ் இது நான் வச்சு என்ன பண்ண போறேன் அப்படின்னு அவர் வந்து யோசித்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த நெக்லஸ்ல பகவானுடைய நாமம் இல்லை அப்படின்னு சொன்னா அதை நான் என் கழுத்துல அணிஞ்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி அதை செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஹனுமான் என்ன பண்ணாரு, அந்த நெக்லஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கல்லா எடுத்து அதுல எல்லாம் பகவானுடைய நாமம் வந்து இருக்கான்னு பாக்குறாரு. அதை உடைக்கிறாரு, உள்ளுக்குள்ள ஏதாவது இருக்கா அப்படின்னு பாக்குறாரு. இப்படி வந்து என்ன பண்றாரு, அந்த முழு நெக்லஸையுமே வந்து அவர் உடைச்சிடுறாரு. அதை பார்த்து எல்லாருக்குமே ஆச்சரியம், என்ன அற்புதமான வந்து ஒரு நெக்லஸ் பண்ணி விபீஷணன் பக்தியோட பகவானுக்கு கொண்டு வந்து கொடுத்தான். அதையும் வந்து பகவான் ராமர் எவ்வளவு அன்போட ஆஹ் ஹனுமானுக்கு கொடுத்தாரு. ஆனா இந்த ஹனுமான் கடைசியில குரங்குங்கிறத வந்து நிரூபிச்சுட்டானே, உம் குரங்கு கையில எதை கொடுத்தாலும் அது வந்து இந்த மாதிரி பிச்சு போட்டுருங்கிற மாதிரி ஹனுமான் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்து விபீஷணனுக்கும் கூட வந்து அதிர்ச்சி. அப்ப விபீஷணனும் வந்து கேட்கிறாரு, ஓ ஹனுமானே இந்த மாதிரி ஏன் பண்றீங்க, எதுக்காக இந்த மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி விபீஷணன் வந்து கேட்கும்போது அப்ப ஹனுமான் சொன்னாரு, இல்ல இதுல வந்து பகவானுடைய நாமம் இருக்குமான்னு பார்த்தேன், பகவான் ராமருடைய நாமம் இல்லைங்கிற பட்சத்துல அதை நான் வச்சு என்ன செய்ய போறேன், அதனாலதான் இருக்கான்னு செக் பண்றதுக்காக நான் உடைச்சு பார்த்தேன், எதுலயுமே ஒண்ணுமே இல்லை, இது யூஸ்லெஸ் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை கேட்டு விபீஷனுக்கு ஷாக். ஏன்னா அந்த மாதிரியான நவரத்ன கற்கள் இந்த உலகத்துல எங்கேயுமே கிடைக்காது. அப்படிப்பட்ட அந்த கற்களை வந்து ஹனுமான் வந்து யூஸ்லெஸ்ன்னு சொல்லிட்டார். அப்போ விபீஷனுக்கும் வந்து மனசுல ஒரு எண்ணம், ஓ நீ அவ்வளவு பெரிய ராம பக்தனா, எல்லாத்துலயுமே நீ வந்து பகவானுடைய நாமம் இருக்கு இருக்கணும்னு நீ எதிர்பார்ப்பியா, ஏன் உங்க உன்னுடைய உடம்புல வந்து எங்க பகவானுடைய நாமம் இருக்கு காமி, அதை ஏன் அப்புறம் நீ வந்து வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி விபீஷணன் வந்து கேட்டுறாரு. அவர் வந்து ஹனுமானுடைய அந்த பக்தியை வெளிக்காட்டுறதுக்காக தான் அப்படி கேட்கிறாரு. அதுக்காக விபீஷணனுக்கு வந்து ஹனுமான் மேல எந்த விதமான ஒரு பொறாமையோ கோபமோ கிடையாது. அப்போ ஹனுமான் வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன பண்றாரு, தன்னுடைய ஹிருதயத்துல அந்த மேல இருக்கக்கூடிய அந்த செஸ்ட் மார்பிள் இருக்கக்கூடிய அந்த ஸ்கின் அந்த தோலை வந்து அப்படியே வந்து கிழிக்கிறார். அதை கிழிச்சா அந்த ஹிருதயத்துல வந்து அவருக்கு விபீஷணனால பார்க்க முடியுது ராம நாமத்தை. ராம நாமம் மட்டும் கிடையாது, அங்க சீதாராமர் லக்ஷ்மண் ஹனுமான், ஆஹ் சீதாராமர் ஹன் லக்ஷ்மண் இவங்க எல்லாருமே வந்து அதுல இருக்கிறத விபீஷணன் வந்து பாக்குறாரு. ஸோ அதை பார்த்து எல்லாருக்குமே ஆச்சரியம். ஹனுமானுடைய ஹிருதயத்துல பகவான் எப்போதுமே வந்து வீற்றிருக்கிறாரு அப்படிங்கறத வந்து அங்க இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. ஹனுமானுடைய அந்த பக்தியை பார்த்து வந்து புகழ்ந்தாங்க எல்லாருமே. சோ இங்க நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, யாருடைய ஹிருதயத்துல பகவான் எப்போதும் நித்திய வாசம் பண்ணுவாரு அப்படின்னு கேட்டா, யார் ஒருத்தவங்க தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எந்த ஒரு வஸ்துவா இருந்தாலும் சரி, அது பௌதிகமா விலை உயர்ந்ததா இருக்கலாம், தாழ்ந்ததா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம், அவங்க கிட்ட ஒரு வஸ்து இருக்கு அப்படின்னா அந்த வஸ்து அது பகவானுடைய சேவையில வந்து பயன்படுத்தப்படக்கூடியதா இருக்கணும், இல்ல அது வந்து பகவானை அவங்களுக்கு வந்து நினைவுபடுத்தக்கூடியதா இருக்கணும்.
அப்படி இருந்தா மட்டும்தான் அவங்க அந்த வஸ்துவை தங்களோட வச்சுக்கிறதுக்கு அவங்க வந்து ஆஹ் நினைப்பாங்களே தவிர்த்து, அப்படி இல்லைன்னா அந்த வஸ்து அவங்க கிட்ட இருக்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு பாரமா நினைப்பாங்க, அதை வந்து ஒரு யூஸ்லெஸ்ன்னு நினைப்பாங்க. இதுதான் வந்து உயர்ந்த பக்தர்களுடைய ஒரு எண்ணம். அப்படிப்பட்ட அந்த பக்தருடைய ஹிருதயத்துலதான் பகவான் எப்போதுமே இருப்பார் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி இல்லாம எப்போதும் நாம வந்து பௌதிகமான அந்த ஆஹ், வஸ்துக்களுக்கு மேல சொத்து அதிகமா சேர்க்கறதுக்காக பணம், பேர், புகழ் இதுக்காக நம்ம வந்து அது பின்னாடி அலைஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா அப்போ நம்மளுடைய ஹிருதயத்திலயும் அதுதான் இருக்குன்னு அர்த்தம். அப்ப அப்படிப்பட்ட ஹிருதயத்துல பகவான் வந்து எப்படி இருப்பாரு? சோ அதனால நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எந்த ஒரு வஸ்துவா இருந்தாலும் சரி, நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரி, அதனால பகவானை நாம நினைவு கொள்ள முடியுமா, பகவானுக்கு அது பிரியமா இருக்குமா அப்படின்றத மட்டும் நம்ம வந்து கவனத்துல வச்சுட்டு நம்ம வந்து எந்த ஒரு செயலையும் செய்தாலும் எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் அந்த கவனம் இருந்தது அப்படின்னு சொன்னா நம்மளும் நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கையில ஹனுமான போன்றே எப்போதும் பகவானுடைய ஸ்மரணத்துல நம்ம இருக்கிறதுக்கு சாத்தியம். ஹரே கிருஷ்ணா.